வணக்கம். ரெண்டு பிரான்ஸ் தமிழர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிரடியாக அவர்கள் கைது செய்யப்படக்கூடாத இடத்தில உயிருக்கு ஆபத்தான ஒரு விடயத்தை செய்து, அல்லது உயிரன்னு சொல்கிறத தாண்டி அவன் முழு மொத்த வாழ்க்கையையும் வந்து பணயம் வைக்கிற விதமான ஒரு வேலையை பார்த்து இந்த மாதிரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் இந்த ரெண்டு தமிழ் இளைஞர்கள் வந்து நேரடியாக இந்தியாவுக்கு வந்திருக்கிறார்கள். வந்து இங்கே வந்ததால் இலங்கைக்கு நேரடியாக போக முடியாது. இந்தியாவுக்கு வந்துட்டு இந்தியாவில் வந்துருந்துட்டு திரும்பி இருக்கலாம், அல்லது குடும்பத்தாரை வந்து அங்கே கூப்பிட்டு பார்த்துருக்கலாம். ஆனால் அவர்கள் என்ன செஞ்சார்கள் என்று சொன்னால், ஒரு விபரீதமான முடிவு. இந்தியாவில் இருந்து கொண்டு சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு படகு மூலம் செல்றதுக்குரிய வேலையை பார்த்துருக்கணும். அந்த இடத்துல இலங்கை கடற்படையால் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக, அதாவது கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது ஒரு மிகப்பெரிய இந்த வாழ்க்கையில் செய்யக்கூடாத ஒரு தவறை ஏன் செய்தார்கள் என்றே தெரியல. இல்லை இதை தடுத்து நிறுத்துறதுக்கு அவைக்கு ஆட்கள் இல்லையா என்றவங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு இவைக்கு அது தலை வேலை செய்யலையா, இல்லைன்னு சொல்லிட்டா என்ன ஏதாவது செலவை மிச்சப்படுத்தணும்னு இந்த மாதிரி இறங்கினவையா, இல்லை ஏன் இந்த மாதிரி செய்த, இல்லை ஓவர் கான்ஃபிடென்ஸில் எங்களால் எல்லாமே இயலும் நிலைமையெல்லாம் இல்லை அந்த மாதிரி போனார்களான்னு தெரியலை. ஆனால் இப்படி நடந்துட்டுது. தயவு செய்து பிரான்ஸ்லேயோ சரி வேறு பிரான்ஸ்லாம் கூட பேர் இருக்கிறோம் இந்த மாதிரி, அதாவது இலங்கைக்கு திரும்பி போயில்லாத மாதிரியான ஆட்கள் இந்தியாவுக்கு போறியல் போங்கோ, சரியாக அளவாக உழையுங்கோ, உழைச்சி போட்டு போய் குடும்பத்தாரை பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் அங்கேருந்து கூப்பிடுங்க, இந்தியாவை கூப்பிட்டு பார்த்துக்கொள்ளுங்க. இருக்கிறதுக்குள்ள குறைஞ்சது அதுதான். அதை தாண்டி செலவாக குறைக்க போகிறோன்றோ, இல்லை புத்திசாலித்தனமாக செய்ய போகிறோன்றோ, இல்லை ஊர் இருக்கா பார்க்கணுமன்றோ எல்லாம் வந்து அது ஒரு பிரியோசனம் இல்லாத, இல்லது உங்களோட வாழ்க்கையை நீங்களே அடகு வைக்கிற மாதிரியும் உங்களையும் உங்கள் சார்ந்தாக்களையும் இதன்ற மாதிரி தான் முடியும். ஆனால் இது ஒரு விஷயம் நான் கவனித்து பார்த்தா, இந்த ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகாதாக்கள். இது கூட ஒரு பெரிய பிரச்சனை நான் சொல்லுவோம். காரணம், ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகியிருந்தால் இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அடித்து சொல்லுவோம். 100% வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவோம். மனசு மேலே அதுக்கு விட்டுருக்கவே மாட்டுது. அப்போ இதுக்காண்டியாவது இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க கல்யாணத்தை கட்டுறது உண்மையில நல்லம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி மாட்டுப்படாமல் இல்லை இந்த மாதிரி விபரீதமான முடிவெடுக்கிற மாதிரி சிந்திக்கிறதெல்லாம் அது ஒரு ஆள் ரெண்டு பேர் சேர்ந்து தண்டைக்கு இந்த மாதிரியான இது ஐடியாக்கள் வரும். இல்லை ஒரு துணி ஒன்று ஒரு போலி துணி ஒன்று வரும், இறங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. அது வளமே ஆண்களுக்கு வர்ற ஒன்று தான். நீங்கள் வளையமாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தனியாக திரிக பம்மி கொண்டு திரிவாங்க. அதை நாலு பேர் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவனோட இஷ்டத்துக்கு ஒரு பேரை வச்சுட்டு ஒரு கேங் கண்டுவான், அப்புறம் டிக்டாக்கில் நாலு வீடியோ ஓடுவான், அந்த மாதிரிலாம் செய்வாங்க. தனியாக போய் அந்த இது நடக்காது. சரி, அது ஆண்களுக்கு இருக்கிற ஒரு இயல்பு. அஞ்சு பேர் சேர்ந்து கூ அடிக்கிறதோ இல்லை ஒரு இதை அந்த இதை காட்டுறான்ற மாதிரி இதை வச்சு தான் மாற்றி உலகம் முழுக்க இராணுவத்தை வச்சு மாற்றி கொண்டிருக்கிறாங்க. அது வேறு. சரியா? அப்போ நீங்கள் மிக கவனமாக இருந்தவர்கள், குறிப்பாக இது ஆண்கள் தான். நீங்கள் எங்கேயாவது கேள்விப்படுறீங்களா பொம்பளை இந்த மாதிரி முட்டாள்தனங்களை செய்து சிக்கினது? இது ஒரு நாள் நடக்காது. விளங்குதா? இது ஒரு பெரிய துன்பமான செய்தின்னு சொல்லலாம். பிரான்ஸில் வந்து, அதாவது இவ்வளோ பிரச்சனைப்பட்ட ஒரு நாட்டில் இருந்து சிக்கலாகி பிரான்ஸுக்கு வந்து சரியாக முறை ஏதோ ஒரு வரையில் அங்கே அடித்து பிடிச்சி வேலையை எடுத்து காசை உழைச்சி திருப்பி இந்தியா போய் அப்புறம் அங்கே இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுக்கிறதெல்லாம் வந்து பெரும் சிக்கலான ஒரு விடயம்னு சொல்லலாம்.
எங்களோட சமூகம் வந்து எல்லாம் தனித்தனி யோசிக்கிற, எல்லாம் சேர்ந்து யோசிக்கிறீங்க. இப்போ சேர்ந்துன்னு சொன்னால் ஒரு விஷயம் ஒருத்தன் செய்ய போகிறான்னு சொன்னால் அது ஒரு 10 பேரோட கலந்து வச்சுக்க மாட்டான். தனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரை சொல்லுவான், அது கூட சொல்ல மாட்டான். ஏன்னா இவன் சொந்தக்காரருக்கே சொல்லாமல் தானே வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வந்து போகிறாங்க சர்ப்ரைஸ்ன்ற. அதுவுமே சர்ப்ரைஸ் இல்லை, அவன் தான் தனியே தனித்து தான் இயங்குறன்னு காட்டுறான். நாங்கள் எனக்கு எதுவும் தேவை இல்லைன்னா ஒரு பேருக்கு தான் நான் சொந்தக்காரனாக வச்சிருக்கிறேன். அது யார் யாராக இருந்தாலும் மற்றபடி நான் எல்லாம் என்னால் எல்லாம் தனியாக செய்ய இயலும் என்றதை வந்து அவன் ஒரு கிழமை காட்டிக்கொள்கிறான். நிறைய நீங்கள் உங்களுக்குள்ளேயே பார்த்துக்கொள்ளலாம், நாங்கள் புதுசாக சொல்ல தேவையில்லை. நாங்களும் அப்படி தான் இயக்கிக்கொண்டிருக்கிறோம். சரியா? இதெல்லாம் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்படியெல்லாம் இருக்கிறது அப்படின்னால இந்த பிரச்சனை வருது. என்ன நீங்கள் அது என்ன நீங்கள் சொன்னால் 100 பேர் 100 விதமாக யோசிக்க, 100 பேருக்கு 100 பிரச்சனை விளங்குதா? 100 பேர் 100 பிரச்சனையை கிரியேட் பண்ணி 100 பேர் 100 பிரச்சனையை தனியாக சந்திக்கிறேன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ கஷ்டம். அதே 100 பேரும் சேர்ந்தாலே அந்த பிரச்சனை வந்து 100 பிரச்சனை இல்லாமல் போய் ஒரு பிரச்சனை ஆயிரும். விளங்குதா? இப்போ இதெல்லாம் பெரிய சிக்கல். உங்களுக்கு சொல்லி நீங்கள் திருந்துவீங்களான்ற இல்லாமோ, இல்லது இந்த வீடியோ பார்த்து தான் இவ்வளோ காலம் திருந்தாத எங்கென்ன மக்கள் இருக்கிறாக்கள் இந்த வீடியோ பார்த்து திருந்த போகிறீங்களோலாம் இல்லை. செய்தி எங்கென்ன கருத்தோட தெரிவிச்சிருக்கிறோம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.